ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, இரண்டாம் திருமொழி. இது வந்து ஏழாவது பாசுரம். கார்கொள் வேங்கைகள் கனவரை தழுவிய கரிவளர்கொடி துன்னி போர்கொள் வேங்கைகள் புனவரை தழுவிய பூம்பொழில் இமயத்துள் ஏர்கொள் பூஞ்சுனைத் தடம் படிந்து இனமலர் எட்டும் இட்டு இமையோர்கள் பேர்களாயிரம் பரவி நின்ன பரவி நின்று அடிதொழும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. கார்கொள் வேங்கைகள் கனவரை தழுவிய கரிவளர்கொடி துன்னி போர்கள் வேங்கைகள் புனவரை தழுவிய பூம்பொழில் இமயத்துள் ஏர்கொள் பூஞ்சுனைத் தடம் பணிந்து இனமலர் எட்டும் இட்டு இமையோர்கள் பேர்களாயிரம் பரவி நின்று அடிதொழும் பிரிதி சென்று அடை நெஞ்சே. பேர்களாயிரம் பரவி நின்று அடிதொழும் பிரிதி சென்று அடை நெஞ்சே. திருமங்கையாழ்வாரோட இயற்கை வளத்தை பற்றி பேசுகிறதெல்லாம் ரொம்ப உயர்வாக இருக்கும். வேர்ட்ஸ் வர்த் இங்கிலீஷில் எப்படி எழுதுவாரோ அது மாதிரி இவர் எழுதுவார் அப்படின்னு எல் இங்கிலீஷ் படித்தவான்னு சொல்லுவான். அப்படிப்பட்டவர் இவர். இந்த உதாரணம் இது. கார்கொள் வேங்கைகள் கணவரை தழுவிய. இங்கே முதல்ல வரியில் இருக்கிற வேங்கைகள்ங்கிறது வேங்கை மரம். கார்கொள்னா மேகங்கள் படிந்திருக்கிற கணவரை அப்படின்னா மலைச்சாரல்களில் வேங்கைகள் தழுவியிருக்கு. தழுவிக்குன்னா உசரமாக வளர்ந்துருக்கு வேங்கை மரங்கள். கார்கொள் வேங்கைகள் கணவரை தழுவிய, கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு மலை அடிவாரம், அந்த அந்த மலைச்சாரலில் அப்படியே வேங்கை மரம் சர்வாக வளர்ந்துருக்கு. அப்புறம் கடிவளர் கொடி கரிவளர் கொடி துன்னி புனவரை தழுவிய போர்கள் வேங்கைகள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கரிவளர் கொடி துன்னி அப்படின்னா மிளகு கொடிகள், மிளகு கொடிகள் நிறை துண்ணின்னா நிறைஞ்சிருக்கு, மிளகு கொடிகள் நிறைஞ்சிருக்கின்ற புனவரை. புனம்னா நிலம், விவசாய நிலம் கற்பனை பண்ணிக்கலாம், வளம் மிக்க நிலம். அந்த புனவரை அந்த மாதிரி நிறை நிலங்கள் நிறைந்த கன புனவரை போர்கள் வேங்கைகள். இந்த வேங்கைகள் வேங்க வேங்கை புலிகள். போர்கள் வே போர்கள் வேங்கைகள்னால் இரையை தேடி போர் செய்வதற்கு தயாராக இருக்கிற வேங்கை புலிகள் தழுவிய அது மாதிரி நிலம் பரப்பு உடையது. அதில் மிளகு கொடிகள் படர்ந்திருக்கின்றன. இப்படியாக இருக்கிற பூம்பொழில் இமயத்துள் உங்களால் கற்பனை பண்ணிக்க முடிகிறது. மலைச்சாரல்ல வேங்கை மர மர மரங்கள் வளர்ந்திருக்கின்றன. அதே சமயத்தில் நிலத்து அதாவது மிளகு கொடிகள் நிறைந்த நிலம். ஒரு மலைன்னா அதில் ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்கலாம், பிளாட்டு மாதிரி. அந்த இடத்துல வேங்கை புலிகள் நிறைந்திருக்கின்றதாக இருக்கிற பூம்பொழில்கள் சூழ்ந்த இமய நல் இமயத்துள், நல் இமயம் போடல, பூம்பொழில் இமயத்துள் ஏர்கள் பூஞ்சுனை தடம் படிந்து ஏ மலர் எட்டும் கிட்டு இமையோர்கள். இமையோர்கள் இப்போ வராங்க, இந்த தேவர்கள் வருகிறார்கள். அவன் என்ன பண்ணுறான்? ஏர்கொள் பூஞ்சுனை தடம் படிந்து, ஏர்கொள்னா அழகாக பூக்கள் நிறைந்திருக்கிற நீர்ச்சுனைகளிலே தடம் படிந்து படிந்து நீராடி தீர்த்தம் போடுறான் தேவர்கள். தேவர்கள் மேல் உலகத்துலேருந்து இங்கே வந்து அழகிய பூக்கள் நிறைந்த அந்த சுனைகளில் நீராடி இனமலர் எட்டும் இட்டு, இனமலர்கள் அதாவது வாசனை உள்ள மலர்கள், செம்பகம், செங்கழுநீர், பாதிரி, குருக்கத்தி, மல்லிகை, கமலம், அப்படி வாசனை ஒரு எட்டு மலர்கள். அப்படி இனமலர் எட்டும், அதாவது நல்ல வாசனை வீசுகின்ற எட்டு வகையான மலர்களையும் விட்டு, அதோடு இல்லை பேர்களாயிரம் பரவி நின்று விஷ்ணு சகஸ்ரநாமம் ஆயிரம். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் திருப்பி சொல்கிறேன், ரொம்ப பழமையான விஷயம் போல இருக்குது. ஆழ்வார்கள் பாசுரங்கள் அதிகமாக காணப்படுவது பேர்களாயிரம். அந்த பேர்களாயிரம் பரவி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லி நின்று கைகூப்பி நின்று அடிதொழும் பெருமாள் பெருமாளுடைய திருவடியை தொழும் பிரிது சென்று அடை நெஞ்சே, அந்த திருப்பிரதியை சென்று நெஞ்சே நீ அடைன்னு சொல்கிறார். உங்கள் கற்பனை வளர்த்த வளர்த்துக்கோங்க. திருமங்கையாழ்வாரை திருப்பி திருப்பி படித்து இந்த பாசுரம் ஒரு விசேஷமான பாசுரம். நான் வேங்கைங்கிற ஒரு வார்த்தையை வச்சுட்டு ரெண்டு விதமான விஷயங்களை நமக்கு காண்பித்து கொடுக்கிறார் திருமங்கை ஆழ்வார். பாசுரத்தை ஒரு தரம் படிச்சு விடலாம். கார்கொள் வேங்கைகள் கணவரை தழுவிய கரிவளர் கொடிதுன்னி போர்கொள் வேங்கைகள் புனவரை தழுவிய பூம்பொழில் இமயத்துள் ஏர்கொள் பூஞ்சுனைத் தடம்படிந்து இனமலர் எட்டும் கிட்டு இமையோர்கள் பேர்களாயிரம் பரவி நின்று அடிதொழும் பிரீதி சென்று அடை நெஞ்சே. இந்த கடைசியில் பேர்களாயிரம் பரவி நின்று அடிதொழும் பிரீதி சென்று அடை நெஞ்சே அப்படின்னு சேர்த்து பிடிச்சா அழகாக இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.